Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் பீரோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில துணிகள், அதாவது ஃபெஸ்டிவலுக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் போடுறதுக்கு நம்ம தனியாக ட்ரெஸ்ஸஸ் வைப்போம். அது நம்ம டெய்லி யூசஸ் கூட நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், எப்போனா தான் போடுவோம். அந்த மாதிரி எப்போனா போடும்போது அதில் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் துணி ஒன்றோட ஒன்று நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பவுட்ரு தான் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதில் எக்ஸ்பீரியான பவுட்ரு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய துணிகள்லாம் இருக்குது அப்படின்னா எக்ஸ்பீரியான பவுட்ரு கூட எடுத்துக்கலாம். அப்படி பவுட்ரு இல்லாத பட்சத்தில் நீங்கள் பர்ஃப்யூம் கூட எடுத்து இந்த டிஷ்யூ பேப்பரில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பவுட்ருலாம் போட்டு நான் குட்டி குட்டியாக வந்து பேப்பர்ஸாக நம்ம மடித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ இதை வந்து நம்மளோட புது துணிகளுக்குள்ளே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்போ எடுக்கும் போதும் நல்ல அந்த துணிகள் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் பர்ஃப்யூம் கூட ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம் அந்த டிஷ்யூ பேப்பரில். ஸோ அடுத்து நம்ம வீட்டில் பழைய காலண்டர்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி காலண்டர் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கயிறை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து சுருட்டிக்கணும். சுருட்டினதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து டேப்பு போட்டு இந்த மாதிரி சுருட்டி விட்டுருங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் காலண்டர் வந்து கலண்டு வராது. அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம போட்டிருக்க அந்த கயிறு வந்து இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை, மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா வெளியே காய வைக்க முடியாது. இந்த மாதிரி ஹேங்கரில் அழகாக துணிகளை வந்து நீங்கள் காய வச்சுக்கலாம். ஸோ இது துணி காய வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஏன்னா வந்து நம்ம வாஷ்ரூம்லாம் போகிறோன்னா அந்த டைமில் வந்து துணிகள் வந்து மாட்டுறதுக்குமே வந்து இதை மாதிரி ஹேங்கர் மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுனா ஷால் கூட நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி விசில்ஸ்லாம் வந்து எப்பொழுதுமே வந்து மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு முறை நல்லா க்ளீன் பண்ணணும். ஏன்னா வந்து இதில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து இருக்கனால சரியாக விசிலே வராது. இதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்காக விசிலை வந்து நம்ம மேலே ஃபுல்லாமே வந்து கழட்டி எடுத்துடணும். அதே போல் ஒரு சில விசில்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி துரும்பிடிச்ச மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ அதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடும் கொஞ்சமாக வந்து வினிகர் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு சொல்யூஷன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த விசில் எல்லாமே வந்து நம்ம கலட்டி ஃபுல்லாமே இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு துரும் பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்பப்போ வந்து கலட்டி நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். ஒரு டூத் ப்ரஷ், அதாவது வேண்டான்னு வந்து வேஸ்ட்டாக வச்சுருக்க தூக்கி போட வச்சுருக்க டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுங்க. இப்போ உள்ளுக்குள்ளே இந்த இதுக்கெலாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம வீட்டில் பட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வந்து தொட்டு தொட்டு உள்ளுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அழகாக சூப்பராக உள்ளே இருக்க அந்த அழுக்குமே வந்து நல்லா வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு, நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்களா, நல்லா புதுசு போல் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம மோதிரம்லாம் கழட்ட முடியல அப்படின்னா மோதிரத்துக்கு மேலே லைட்டாக அந்த மாதிரி பவுட்ரு போட்டுட்டு நீங்கள் மோதிரத்தை லைட்டாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக மோதிரம் தனியாக கழண்டு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம முட்டையெல்லாம் வந்து நம்ம சமையல் பண்ணதுக்கப்புறம் இந்த ஓட்டை வந்து தூக்கி போடாமல் நல்லா கழுகி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி அரைக்கும் போது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் தான். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரோட பிளேடு வந்து நல்ல ஷார்ப்னஸ் ஆகும் இந்த முட்டை ஓடுனால. ஸோ இப்போ நம்ம அந்த டிப்ஸ் பார்க்க வர போகிறதில்ல. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சதை வந்து தனியாக வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நான் போட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ எப்பொழுதுமே தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இத்தனை நாள் இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச அந்த முட்டைத்தோலை வந்து அந்த பவுடரை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போ மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம டிஷ்வாஷ் லிக்விடுமே நம்ம சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது தண்ணி, கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம அந்த முட்டையோடு பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செய்யும். இப்போ பாருங்கள், இதை வச்சு நம்ம வீட்டில் அடிப்பிடித்த பாத்திரம் உள்ளுக்காகட்டும் வெளியே ஆகட்டும். இப்போ இந்த பாத்திரம் பாருங்கள், வெளியே எந்த அளவுக்கு வந்து கறி பிடிச்சிருக்கு. இப்போ இதுக்கு மேலே லைட்டாக நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து மேலே போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கனாவே சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்துக்கு மேலே படிஞ்சிருக்க அந்த கறி எல்லாமே அழகாக போயிடும். ஸோ இந்த முட்டையோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு நல்ல ஸ்க்ரப்பர் மாதிரி வேலை செய்யும். அது மட்டும் இல்லை, பாத்திரத்தை வந்து நல்லா பளபளன்னு ஆக்குற தன்மையுமே வந்து இந்த முட்டையோட்டுக்கு இருக்குது. நான் கழுகுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன், இப்போ பாருங்கள். ஸோ பாருங்கள், சூப்பராக பாத்திரம் வந்து நல்லா அந்த கறி பிடிச்சதெல்லாம் போயிடுச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ், கண்ணாடியிலான ஒரு சில பொருட்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா புதுசு தான், பட் வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணாமல் எடுத்து வச்சனால டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அதை வந்து ஒரு தண்ணியில் வந்து நம்ம முக்கி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை வச்சு லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாவே போதும். நல்லா வந்து அந்த பாத்திரம் அந்த பொருளாக வந்து நல்லா சூப்பராக வந்து புதுசு போல் மாறிடும். நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த பாத்திரத்தில் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சிருந்துச்சின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து அந்த செராமிக்லேயே இருக்கிற இது, மற்றபடி எல்லாமே அழுக்கெல்லாமே போயிடுச்சு. இதுவுமே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு எந்த அளவுக்கு டஸ்ட்டு படிஞ்சு பார்த்தீங்களா, சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
ஸோ இதே போல் கண்ணாடி டம்ளர்ஸ் ஆகட்டும், பவுல் ஆகட்டும், அதுவுமே வந்து நம்ம அழகாக வந்து இந்த சொல்யூஷனை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ இது நம்ம முட்டையோட யூஸ் பண்ணனால ஸ்மெல் வருமான்னு கேட்டால் வராது. நீங்கள் ஆரம்பத்துலேயே அந்த முட்டையோட வந்து நல்லா வந்து சுடு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வெயிலில் காய வச்சு நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி க்ளீனிங் பர்பஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாத்திரம் எந்த அளவுக்கு பளபளன்னு நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி புதுசு போல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம் எந்த ஒரு பாத்திரமா இருந்தாலும் நீங்கள் அழகாக இந்த மாதிரியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த முட்டையோட்டை கூட நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி செடிகளுக்கு அழகாக நீங்கள் போடலாம். இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா நிறைய மொட்டுக்கள் நம்ம பார்த்திங்கன்னா இந்த செடிகளில் விழும். மெயின் பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடிகள்லாம் பாருங்கள். ஸோ இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது புது இலைகள் எல்லாமே அழகாக வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அழகாக புது புது இலைகள்லாம் வந்திருக்கு. அதே போல் மல்லி செடியிலையுமே வந்து நல்லா நிறைய மொட்டுக்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்மளோட டேபெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உப்பு கரை படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இதை வச்சு, அதாவது நீங்கள் வெறும்னே வந்து அந்த முட்டையோடு இருக்குது பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்ல ஸ்க்ரப்பர் மாதிரி சூப்பராக வந்து அதில் இருக்க கரை எல்லாமே போயிடும். இப்போ நான் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து இந்த டேப் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த டேபு அந்த மாதிரி நல்லா புதுசாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே உப்பு தண்ணி வர வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே அப்பப்போவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுத்தமாக பளபளன்னு இருக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஸோ இது பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே நான் இந்த மாதிரி தான் அப்பப்போ க்ளீன் பண்ணி எடுக்கிறனால டேப் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு, கண்ணாடி போல் மின்னுது பார்த்தீங்களா. ஸோ உங்கள் வீடுகள்லேயே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்பு பாருங்கள், நம்ம சமைச்சிட்டு இருந்தாலும் சரி ஒரு சில டைமில் வந்து நம்மளோட துணிகளில் வந்து இந்த மாதிரி கரை படிஞ்சு, அதாவது நம்ம சமையல் பண்ணக்கூடிய அந்த கரை படிஞ்சிருச்சு அப்படின்னாலும், அப்படி இல்லை நம்ம பிள்ளைங்க வந்து விளையாடிட்டு வந்து அந்த துணிகள்லாம் வந்து ஒரு மாதிரி கரை படிஞ்சிருந்தாலும் சரி, ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து முட்டை ஓடு, அதுக்கப்புறம் வந்து டிஷ் வாஷ் லிக்விட் போட்டோம்ல, ஸோ இது வந்து முட்டை ஓடும் கொஞ்சமாக வந்து டிட்டர்ஜென்ட் லிக்விட் இருந்தாலும் போட்டுங்க, அப்படி இல்லை வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டுமே சேர்த்து இந்த மாதிரி, அதாவது ப்ரெஷ்ஷு நம்ம வேஸ்ட்டான தூக்கி போட வச்சுருக்க அந்த டூத் ப்ரெஷ்ஷை வச்சு மேலே நான் இப்போ எப்படி காட்டுறேனோ அதே போல் நல்லா இந்த மாதிரி ரொட்டேட்டிங் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல படிஞ்சிருக்க அந்த கரை எல்லாமே சட்டுன்னு போயிடும். ஃபஸ்ட்டு வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ நான் தேய்க்க தேய்க்க பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அந்த கரை எல்லாமே, அதாவது அந்த மஞ்சள் கரை எல்லாமே வந்து எப்படி கலரே மாறி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ இதை வந்து நம்ம அலசி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எப்படியாப்பட்ட கரையாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப அதிகப்படியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து வினிகர் மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ அவ்வளோதான். துணியை லைட்டாக நான் இப்போ அலசுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக கரையெல்லாமே போயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நான் சொன்ன டிப்ஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.